குடி பங்குலேருந்து வர்றேன். என் பேர் அருள்மேரி. போன வருஷம் மே மாதம் எனக்கு திடீர்னு நெஞ்சு வலி வந்துருச்சு. ஆஸ்பத்திரியில் போய் பார்த்ததுக்கு இருதயத்தில் அடப்பு இருக்குது, ஆஞ்சியோ பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. உடனே என் மகன் வெளிநாட்டிலேருந்து ஆஞ்சியோ பண்ணுறதுக்கு வந்துருச்சு. அப்போ இந்த சந்தியாப்பரை பற்றி எனக்கு தெரியாது. ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி யூடியூப்பில் பார்த்தேன். உடனே நான் சொல்லுவேன், இங்கே நடந்த புதுமையை பார்த்துட்டு என் மகன்கிட்ட சொல்லுவேன், ஆஸ்பத்திரி போகணும்னு என்னை சந்தியாப்பர் கோயில் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போப்பான்னு. சரி வாங்கம்மா அப்படின்னு கூட்டிகிட்டு வந்துச்சு. நெட்டில் தட்டி பார்த்துட்டே நாங்கள் அட்ரஸை கண்டுபிடிச்சி வந்தோம். வந்தால் வரையிலே எனக்கு பயம், பஸ்ஸை விட்டு திரும்பி போயிடுவோமான்னு பயம். நெஞ்சு வலி ஒன்றுமே செய்ய முடியலை, பயம் வந்துருச்சு. வந்து சந்தியாப்பரை கும்பிட்டுட்டு பூசையில் உட்காந்துருந்தேன். பூசையில் உட்காந்துருக்கையில் அதிகமான வலி வந்துச்சு. அப்போ அழுது வேண்டிக்கிட்டு இருந்தேன் நற்கருணையை ஆராதனையும் போது. அப்போ எனக்கு ஒரு மாதிரி ஒரு வாசனை வந்துச்சு. அப்போ நான் சொல்லுவேன், ஆண்டவரே இந்த வாசனை எனக்கு குணப்படுத்துகிறதா இருந்தால் மறுபடியும் நான் அதை உணரணும் அப்படின்னு நினச்சேன். மறுபடியும் எனக்கு அந்த வாசனை கிடச்சிச்சு. அதோடு வந்துட்டு சாமியை கும்பிட்டு ஃபாதரை பார்த்து ஜெபம் பண்ணிக்கிட்டு போனாங்கன்னு நின்று போயிட்டு மறுவாரம் செக்கப்புக்கு போனேன். போனவுடனே சொல்லிட்டாங்க, உனக்கு ஆஞ்சியோ வேணாம், மருந்து மாத்திரையிலே சரி பண்ணிடலாம்னு சொன்னாங்க. அதை மருந்து மாத்திரையிலே சாப்பிட்டுட்டு இருந்தேன். அப்புறம் அப்புறம் சரியாயிருச்சு. நெஞ்சு வலின்னு வந்த எனக்கு ஆண்டவர் இந்த சந்தியாகப்பர் வந்து வீடு கட்டுறதுக்கு வழி கொடுத்துட்டாரு. வீட்டை கட்டிக்கிட்டு இருந்தேன். இன்னும் கடைசியில் மூடுறதுக்கு எனக்கு பணம் இல்லை. அஞ்சு லட்சம் தேவைப்படும்னு சொல்லிட்டார் இன்ஜினியர். என்ன செய்கிறது, யார்கிட்ட போய் கேட்கறதுன்னு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கையில ஆகஸ்ட் மாதம் இப்போ வந்து ஜெபம் பண்ணிவிட்டு அழுதுட்டு போனேன். போன மூணே நாளில் எனக்கு இந்த சந்தியாகப்பர் வழியாக எனக்கு போதுமான பணம் கிடச்சிருச்சு. எனக்கு உதவி செஞ்ச அந்த சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி.